குருவாழ குருவே துணை. இப்பதினை பார்த்து கொண்டு இருக்கும் துலாம் ராசி சகோதர சகோதரி அனைவருக்கும் உங்கள் கண்மூலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் புரட்டாசி மாதம் புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம் உங்களுக்கு என்ன புண்ணியமான காரியங்கள் செயல்கள் புண்ணியம் வந்து சேருகிறதா, நல்லது நடக்குமா, ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு காலம் கிட்டுமா? வாருங்கள், அனைத்துக்கும் பதில் சொல்கிறேன். விரிவாக பார்ப்போம். உங்கள் இந்த புண்ணிய மாதம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம் பெரும்பாலும் பக்தி மாதமாகவும் பெருமாளுக்கு உகந்த மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அதனால் சுபகாரியங்களை குறைப்பார். கல்யாணம், வீடு கிரகப்பிரவேசம் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. நாம் வந்து சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு திருப்பதி சென்று வருவதன் மூலம் பல தீமைகள் விலகி நன்மைகள் சேரும். வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் விலகி நல்ல சக்தி வீட்டில் வந்து சேரும். ஆகிய அந்த புண்ணியமான மாதத்தில் நாம் தெய்வ வழிபாடு செய்து அந்த பெருமாளின் அருளை பெற வேண்டும். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் கன்னி சுலாம் இது சாரி சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார் கேதுவோடு இணைந்து. பின்பு 12ஆம் இடத்துக்கு மாத இறுதியில் வரப்போகிறார். அதாவது 9ஆம் தேதி 9:10 அப்போது 12ஆம் இடத்துக்கு வருகிறார். இதன் பலனாக உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். எப்படி ஆரோக்கியம் மேம்படும்? ஒரு சிறு அதாவது தைரியம், உற்சாகம், தெம்பு, வேறு ஒரு அசால்ட்டு தைரியம் எல்லாம் தானாக உங்களுக்கு வந்து சேரும். அதனால் வந்து வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு ஒரு கௌரவம், மதிப்பு, மரியாதை உயரும். இந்த மாதம் வந்து சொல்லப்போனால் பண வரவுக்கு பஞ்சம் இல்லாமல் ஏதாவது ஒரு வழியில் பணம் வந்து கொண்டே இருக்கும். செலவும் இருக்கும். உங்கள் கையில் தான் இருக்கிறது. காசை சேர்த்து பிடிப்பதா வீண் செலவு செய்வதா என்பது உங்கள் கையில் இருக்கிறது. உங்களுடைய பெண்களால் ஒரு ஆதாயம், பெண் பிள்ளைகளால் ஒரு ஆதாயம், உங்களுக்கு பெண்களால் ஒரு ஆதாயம் கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கிறது. குடும்ப பெண்களுக்கும் சீரும் சிறப்புமாக கையிருப்பு உயரும். கணவன் மனைவிகள் ஒற்றுமை ஓங்கும். அம்மா வீட்டு உறவு சீர்படும். எதிர்பார்த்த இடம் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல நல்ல செய்திகள் வரும். நல்லது அதிகமாக நடக்கும். நகை வாங்கும் யோகம், வீட்டுக்கு பொருள் வாங்கும் யோகம் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இவ்வளோ நாளாக நம்மளுக்கு கஷ்டமே இருந்த வாழ்க்கையில் கஷ்டத்தையே அதிகமாக அனுபவித்து நாம் இனிமேவது ஒரு நல்லது நடக்காதா, அப்படின்னு மாதம் மாதம் இயங்கிக் கொண்டிருக்கும் நீங்கள் இந்த மாதம் ஒரு தெம்பு உற்சாகம் ஏற்படும். உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நினைத்த காரியம் கைகூடும். சகோதர சகோதரிகளால் ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 5இல் ராகு இருப்பது, குரு பார்வையில் இருப்பது. நீண்ட நாளாக பிள்ளைகளால் உங்களுக்கு பேச்சுவார்த்தை இருந்தாலும் பேசுவீங்க. இந்த மாதம் பிள்ளைகளால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகள் சோறு போடுவார்கள். பிள்ளைகள் இந்த மன கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஒரு திருப்தி ஏற்படும். ஏன்னா குரு பார்வையில் இருக்குது. தொழில் எதுவும் சிறப்பாக அமையாதவர்களுக்கு ஒரு தொழில் சிறப்பாக அந்த மாதம் அமையும். தொழிலால் ஒரு லாபம் அனுகூலம் கண்டிப்பாக ஏற்படும். ஆரோக்கியம் மேம்பட்டு எதிர் தொழிலிருந்தும் கடன் தாரம் தொழிலிருந்தும் கொஞ்சம் சற்று ஆறுதல் கிடைக்கும். கடனுக்கு அடைக்க வேண்டிய மாதம் இந்த மாதத்துக்கு கடன் அடைப்பீர்கள். அதுக்குண்டான மாதம் இருக்கிறது. புத்திரபாகியம் கேட்டு வேண்டி தவம் இருப்பவர்கள் ஒரு வாய்ப்பு இந்த மாதம் இருக்கிறது. கண்டிப்பாக அதுக்குண்டான நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து புத்திரபாகியத்துக்கு ஒரு அனுகூலமான மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 6இல் சனி இருக்கிறார். அதிகமாக வந்து உங்களுக்கு தான் முட்டி வலி, பாத வலியெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பாத எரிச்சல்லாம் காட்டும். அது போக போக சரியாகிவிடும், வருத்தப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லை, வயசானவங்களாக ஒரு ஆதாயம் சப்போர்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வீட்டில் இருக்கும் தாத்தா பாட்டி அம்மா அப்பா யாராக இருந்தாலும் சரி கொஞ்சம் நல்லா கவனிங்க, சோறு போடுங்க. உங்களுக்கு ஆதரவு சப்போர்ட்டு ஆனால் ஆசீர்வாதம் நல்லா நல்லா உங்களுக்கு கிடைக்கும். அதையே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 9இல் குரு பகவான் இருப்பது தெய்வத்தில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வேண்டுதல் குறை நிற்கிது. வேண்டிட்டு தெய்வத்தை செய்யாமல் விட்டுக்கிறீங்க. அது என்ன போய் பாருங்கள், வேண்டியதை செய்யுங்க. ஒரு பெண் தெய்வம் தான் குறை காட்டுது. பெண் தெய்வத்துக்கு வேண்டிட்டு இருக்கிறீங்க, செய்யாமல் விட்டுக்கிறீங்க. அதை நீங்கள் நிவர்த்தி பண்ணது மூலம் உங்களுக்கு சில தடைகள்லாம் விலகி சீர சிறப்புமாக நீங்கள் இருப்பீங்க. அதனால் வந்து அந்த தெய்வ குற்றத்தை நீக்குவது, அதுக்குண்டான வேண்டுதலை செய்வது உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி ஓங்கும். உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும். 11இல் சுக்கிரன் கேது இருக்கிறார். உங்களுக்கு தொழில் மூலம் ஒரு லாபம் வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் வேலை தேடுபவர்கள் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாடு செல்லலாம். வெளிநாடு இருப்பவர்களுக்கு ஊருக்கு வரலாம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும் வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் திருமணத்துக்காக காத்து கொண்டு இருக்கும் ஆண் பெண் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நல்ல இடத்துல நல்ல சம்பந்தம் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய குமுறல் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் காலம் இது. பெண்களுக்கு ஏற்கனவே கேட்டு போல மாப்பிள்ளை வந்து கேட்பாங்க. அரசு வேலை மாப்பிள்ளை கண்டிப்பாக அந்த அமையும். ஆண்களுக்கு அதே போல் நீங்கள் விரும்பும் பெண்ணே கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். மனையாக வருவாள்.
உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். மறுமணம் திருமணம் செய்து கொள்பவர்களும் செய்து கொள்ளலாம். அதுக்குண்டான சூழ்நிலை இந்த மாதம் அமையும். நண்பர்களாலும் உறவினர் மூலமாக ஒரு வாய்ப்பு வந்து அமையும். அதனால் வந்து நீங்கள் வருத்தப்படாமல் இருக்கலாம். அப்பா சொத்தில் பிரச்சனை இந்த மாதம் கொஞ்சம் ஓங்கி தான் காட்டுது. அப்பா சொத்து, பூர்வீக சொத்து, அரசாங்கத்தில் வேலை செய்பவர்களுக்கு அரசாங்கத்தில் உடன் பணிபுரிபவர்கள் பிரச்சனைகள், நண்பர்கள் பிரச்சனைகள், பெண்ணால் ஏற்கனவே ஒரு அவமானப்பட்டதெல்லாம் மீண்டும் ஒரு வாய்ப்பு இருக்கா வருது. பெண்களால் ஒரு அவமானம் வர வாய்ப்பு இருப்பதனால் இந்த இல்லீகல் தொடர்பு, தவறான உறவுகளை கட் பண்ணுவது கால சிறப்பு உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, குறுக்கு வழியில் காசு சம்பாதிப்பவர்கள், குறுக்கு வழியை தேடுபவர்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து அதிலிருந்து விடுபட்டு வருவது கால சிறந்தது. கூடுமானவர்கள் நல்லதாக நினைங்க, நல்லதாக செய்யுங்க. வாழ்க்கையில் எல்லாமே வெற்றிகரமாக நிம்மதியாக இருக்கும். உங்களுக்கு மாரில் குத்துனவங்க, முதுகில் குத்துனவங்க, துரோகம் பண்ணவங்க எல்லாம் கண்டறிந்து தனித்தனியாக ஒதுக்கி வச்சுருக்கிறீங்க. இனிமேலாவது கொஞ்சம் உஷாராக இருங்க. காசு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஏற்கனவே கொடுத்த காசு வராது. வெளியே கொடுத்துருந்தீங்களா அந்த காசு வர்றது வாய்ப்பு இல்லை. இனிமேலும் காசு கொடுக்காதீங்க. எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க, சிந்தித்து செயல்படுங்க. பிஸ்னஸ் செய்பவர்கள் எந்த குறையும் இல்லை. இந்த மாதம் பிஸ்னஸ், அனைத்து பிஸ்னஸ், எந்த பிஸ்னஸாக நீங்கள் செய்யுங்க, சிறப்பாக இருக்கிறது. பொதுவாக சொல்லப்போனால் இந்த வாயால் பிழைக்கும் தொழில், புரோக்கர், கமிஷன், டீச்சர், லாயர், இப்படி வாயால் பிழைக்கிற தொழிலெல்லாம் நல்லா தான் இருக்குது, தப்பு இல்லை. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் நேர்மையை கடைபிடிப்பது காலா சிறந்தது. ரியல் எஸ்டேட் தொழில் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும், வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு போக போக சரியாகிவிடும். பிள்ளைகளுடைய படிப்பு நிலையும் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது. இப்போ பேச்சு பசங்க உங்கள் பேச்சு கேட்கல நினைக்க வேண்டாம், போக போக சரியாகிவிடும். காதல் செய்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டும் சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் 5 7 கூடிய தசாபுத்தி நடக்குமானால் உங்கள் காதல் சக்ஸஸ். ஒரு சிலர் மட்டும் ஃபெயிலியர் ஆகும், வருத்தப்பட வேண்டாம். கனவு போல் நினைத்து மறந்துவிட்டு அடுத்த வேலையை செய்யுங்கள். இந்த மாதம் எல்லாமே சிறப்பாக அமைய குலதெய்வ அருளால் நலமுடன் வளமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.